ஹாய் சொந்தங்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இங்கே பாருங்கள், இது என்னென்னு தெரியுதா? மாங்காய். இன்றைக்கி இந்த மாங்காய் போட்டு தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். மாங்காய் எல்லாருக்குமே பிடிக்கும், பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. அவ்வளோ விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் மாங்காய். எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ரவுண்டு கட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்காங்க. சங்கரி சந் சங்கரி அக்கா, சந்திரா, அபர்ணா, செல்வி இவங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வத்தப்பொடி உப்பு மட்டும் போட்டு ரவுண்டு கட்டி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அவங்களுக்காக நான் இந்த மாங்காய் குழம்பு வைக்கிறேன். இந்த மாங்காய் நான் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வாஷ் பண்ணி இந்த எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போடுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுறேன். கடுகு போட்டு அதே அளவில் ஜீரகம் கொஞ்சம் போடுறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நான் அந்த மாங்காய் கட் பண்ணிக்கிறத போடுறேன். இது நல்லா வேக வைக்கிறேன். இந்த எண்ணெயிலே வேக வைக்கிறேன். வேக வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் வத்தப்பொடியும் குழம்பு குழம்பு மிளகாத்தூள், அதாவது புளிக்குழம்பு பொடியும் போட்டு நல்லா கட்டியாக கிரேவி மாதிரி வச்சுருவேன். லாஸ்ட்டில் வந்து இறக்கும்போது கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போடுவேன். நேற்று வந்துட்டு கீரை, இது என்ன கீரைன்னு கேட்டிருந்தேன், எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்து கிரேவி மாதிரி கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நான் இப்போ வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். அப்புறம் இங்கே பாருங்கள், வத்தப்பொடியும் குழம்பு மிளகாத்தூளும் பொடியும் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதில் வந்து ஒரு கொஞ்சம் அந்த அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் ஊற்றுற போதும். ஊற்றிட்டு நல்லா இந்த கிரேவி மாதிரி இதை மட்டுமே வச்சு சாப்பிட செம்மையாக இருக்கும். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷம் கூட அதிகம்தான். அந்த அளவுக்கு சீக்கிரமாக அந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எப்படி பார்த்தீங்களா? இப்போ இறக்குற டயத்தில் வந்துட்டு நம்ம இந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். காரம் இனிப்பு எல்லாம் சேர்ந்துருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நேற்று வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பரமேஸ்வரி மதன் ராஸ்ன்னு சொல்லி ஒரு அக்கா எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கரெக்டாக பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு ரொம்ப thanks, நன்றி சொல்லிக்கிறேன். இதேமாதிரி என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பார்த்தீங்களா? சூப்பர் சூப்பராக இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குழம்பு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ட்டு. பாய். நான் மறுபடியும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் மதி. பாய்.